Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அதர்வன வேத ஆசன் ஞானகுரு சிவா அவர்கள் இணைந்திருக்காரு. தொடர்ந்து ஆன்மீகம் சார்ந்த நம்முடைய சந்தேகங்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
ஓகே, இன்றைய நிகழ்ச்சியில இந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோலங்கள் அப்படின்னு சொல்றாங்க. 7 நாளும் 7 விதமான கோலங்கள் நம்ம போடும்போது அதற்கான பலன்கள் கிடைக்கும். அந்தந்த கிரகத்தை நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ற மாதிரியான கோலங்கள் சொல்றாங்க. சோ அதை பத்தி சொல்லுங்க சார்.
நிறையவே இருக்குது. இதுக்காக பார்த்தோம் அப்படின்னா இப்போலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் எல்லாம் ஸ்டிக்கர் கோலத்துக்கு தான் வந்துட்டாங்க. அதாவது என்னென்னா கோலங்களே வந்து சித்தர்களுடைய முறைகள் பார்த்தோம் அப்படின்னா பூசா விதியே வந்து அதாவது நம்ம நோய் இல்லாமலும் இருக்கும், அதே மாதிரி நமக்கு மனதுக்கு இன்பம் அளிக்கிறதாகவும் வந்து இருக்கும். அப்படி தான் வந்து சித்தர்களுடைய பூசா விதியை பார்த்தோம் அப்படின்னா. அதில் இந்த கோலங்களும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது தான். என்னென்னா அப்போல்லாம் வந்து வெறும் அரிசி மாவு கோலங்கள் மட்டும்தான் நம்ம வந்து பார்க்க முடியும். இப்போ வந்து நிறைய கோலத்துக்காக நிறைய வந்துடுச்சு. நிறைய கெமிக்கல்ஸ் பயன்படுத்தி கூட இப்போ நம்ம வந்து கோலங்கள்லாம் வந்து போடுறோம். வெறும் ஸ்டிக்கர் ஒட்டிய கோலங்கள் வந்து பயன்படுத்துகிறோம். கோலங்களே வந்து நிறைய மருத்துவ குணமுடைய கோலங்கள்லாம் இப்போ வந்து பயன்படுத்துகிறாங்க. பூசை அறைகளில் அப்போ நம்ம வீடுகளில் இருந்தவங்க சூரிய சக்கரம் வரைய தெரியும் அவங்களுக்கு, சந்திர சக்கரம் வரைய தெரியும், அங்காரக சக்கரம் வரைய தெரியும், புத சக்கரம் வரைய தெரியும். இது எல்லாமே சக்கரங்கள் எல்லாம் ஒரு வகையான கோடு தான். இப்போ நவகோண சக்கரம், அருங்கோண சக்கரம், இப்போ நம்ம எப்படி சக்கரங்களாக சொல்கிறோமோ அதே மாதிரி சூரியனுக்கான சக்கரங்கள் என்னவோ அந்த சக்கரங்களை வந்து வரைவாங்க அப்போ இருந்தவங்க பூஜை அறையில். வெளியே வந்து நம்ம இப்போ காலையில் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே வெளியே தூங்கி எழுந்து அவங்க அங்கெல்லாம் துளைக்கிட்டு வெளியே வந்து கோலம் போட்டுட்டு பூஜை ரூமில் போயிட்டு பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த அரிசி மாவை பரப்பிட்டோ இல்லை அரிசி மாவில் இப்போ எப்படி நம்ம கோலம் போடுறோமோ அதே மாதிரி கோலம் போட்டுட்டோ அரிசி மாவை பரப்பிட்டு அப்போ கீறி வரைவாங்க. எப்படின்னா அரிசி மொத்தமாக கொட்டிடுவாங்க. அரிசி மாவை கொட்டிட்டு அதில் கீறுவாங்க. என்ன சக்கரம் வரையணுமோ அன்றைய கிழமைக்கான என்ன சக்கரமோ அந்த சக்கரத்தை வந்து கீறுவாங்க. அது நவகோண சக்கரம் கீறுவது. அப்போ நவகோண சக்கரம் வந்து எந்த கிழமையில் நம்ம போடலாம். இப்போ செவ்வாய்க்கிழமைகளில் வந்து நவகோண சக்கரங்களை வந்து பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா சுக்கிர நாள் என்னும்போது வெள்ளிக்கிழமையில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா லட்சுமி கடாட்சமும் உண்டாகணும், ப்ளஸ் சுக்கிரதேவனுடைய அனுகிரகமும் வந்து உண்டாகணும். அப்போ வந்து மகாலட்சுமியோட சக்கரத்தை வந்து கீறி அதுக்கான பூசை விதிகள் வந்து செய்வாங்க. இப்போ அதெல்லாம் சுத்தமாக இல்லாத ஆயிடுச்சு. நம்ம பூஜை ரூமுக்குன்னு சொல்லிட்டு இந்த ஒன்று கிரகங்களுக்கு மட்டுமே நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையில் சூரியனுக்கும், திங்கக்கிழமை சந்திரனுக்கும், செவ்வாய்க்கிழமை அங்காரகனுக்கான சக்கரமும், புதன்கிழமை ஞானகாரகனான புதனுக்கான சக்கரமும், வியாழக்கிழமை குரு கடாட்சம் பண்ணுறதுக்காக பிரகஸ்பதியோட சக்கரமும், வெள்ளிக்கிழமை சுக்கிரகனுக்கான சக்கரமும், சனிக்கிழமை சூரியபுத்திரனான சனியோடைய சக்கரமும், ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நம்ம எப்பயுமே சூரிய சக்கரம் வரைஞ்சாவே போதும். ராகு கேதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம தனியாக சக்கரங்கள் வரையணும் அப்படின்ற அவசியம் வந்து இல்லை, சூரிய சக்கரமே போதும். இல்லை எனக்கு பொதுவாக எந்த சக்கரமும் எனக்கு தெரியல, சூரிய சக்கரம் மட்டும் எனக்கு புரிஞ்சிச்சு, நான் வந்து எடுத்துக்கிட்டேன், நான் அது வந்து எனக்கு தெரிஞ்சுது, இல்லை எங்கள் மூதாதையர்கள் வந்து சொல்லி கொடுத்தாங்கன்னா நீங்கள் எல்லா நாளுமே சூரிய சக்கரம் மட்டுமே புதுசு புதுசாக வரையணும், டெய்லி வரையணும். அன்றாடம் என்ன பண்ணணும், சூரிய சக்கரத்தை வெறும் அரிசி மாவில் நீங்கள் கோலமாக வரைகிறதோ இல்லைன்னா இப்போ கோலம் அரிசி மாவு மொத்தமாக பரப்பி விட்டுட்டு அதில் நீங்கள் சக்கரமாக கீறதோ கீறிட்டு அதில் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வத்திற்கான பிரசாதம் படைக்கலாம். இல்லை நீங்கள் வந்து அது மேலே ஒரு இலை போட்டு நீங்கள் அன்றைக்கி சமைச்ச உங்களால் படைக்க முடிஞ்ச ஏதோ ஒரு உணவு இருக்குது அப்படின்னா அந்த உணவு வந்து நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக வந்து அவங்களுக்கு வந்து படைக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த சக்கரத்துக்கு மேலேயே தினந்தோறும் கலசம் நிறுத்தி பூஜை பண்ணக்கூடியவங்களா இருந்தீங்க அப்படின்னா அன்றாடம் அதுக்கான அந்த கோலங்களை வரைஞ்சிட்டு அதுக்கு மேலே நீங்கள் அந்த கலசத்தை வச்சு நீங்கள் அவங்களுக்கான அர்ச்சனைகள் முறை பண்ணுறதோ இல்லை பூசா பண்ணுறதோ அது வந்து நம்ம வந்து செய்யலாம். அதே போல் ஒரு நம்ம விக்கிரகம வழிபாடாக நான் வந்து செய்கிறேன் அப்படின்னா முக்காலிகளுக்கு மேலே விக்கிரகங்கள் வச்சு பண்ணுறேன்னா அந்த முக்காலிக்கு மேலே இதுக்கு இந்த கோலங்களை நம்ம வரைஞ்சிட்டு அதுக்கு மேலே அந்த விக்கிரகத்தை வச்சு அதுக்கான அன்ன நைவேத்தியம் படைச்சு நீங்கள் பூசா விதிகள் வந்து செய்யலாம். இந்த மாதிரி நிறைய இந்த கோலங்களை வச்சு நிறைய பூசா விதிகள் வந்து நம்மளோட சித்தர்கள் வந்து பண்ணியிருக்காங்க.
ஓகே. ஸோ இன்னைக்கு வந்து கோல மாவுல சில பேர் போடுறாங்க, சிலவங்க அரிசி அரைச்சு அதுலயே வந்து ஈரப்பதமா போடுறாங்க. ஸோ எந்த மாதிரி பண்ணலாம்?
அதிகபட்சம் நீங்கள் அரிசி மாவில் போடுறது வந்து ரொம்ப நல்லது. அதுவும் பார்த்திங்க அப்படின்னா அந்த சுக்கிரனுக்கு உகந்த அந்த வெள்ளிக்கிழமை நம்ம செய்யக்கூடிய அந்த அரிசிலாம் எப்படி பண்ணுவாங்கன்னா வெறுமனே அரிசி அரைச்சிட்டு மாவாவே தண்ணி கலந்து அந்த மாவாவே துணியில் வச்சு புழிஞ்சிட்டே கோலம் போடுவாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா ஒவ்வொன்றுத்துக்குமே ஒவ்வொரு தனி பலன்கள் வந்து நமக்கு வந்து கொடுக்கும். நீங்கள் அப்போதே அரைச்சி அந்த தண்ணியில் கலந்து நம்ம இப்போ போடும்போது என்ன அந்த கிழமைக்கான இப்போ சுக்கிரனுக்குன்னா மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் 6 மணிக்குள்ளே நீங்கள் அந்த மந்திரத்தை உருஜபிச்சுக்கிட்டே நம்ம போடுறோம் அப்படின்னா அதுக்கான பலன் வந்து அதீத ஆற்றலுடையதாக வந்து இருக்கும். இப்போது ஒரு ஒரு பூஜை செய்கிறோம், ஒரு கணபதி பூஜை பண்ணுறோம் அப்படின்னா அது களம் அமைக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க அவங்க வந்து களை பூஜை செய்கிறவங்க, அதை வரைகிறவங்க இப்போல்லாம் வந்து இந்த இந்த விரத முறைகள்லாம் பின்பற்றுறாங்களா இல்லையான்னு தெரியல. களம் வரைகிறவங்க அந்த களம் வரைஞ்சி முடிக்கிற வரையும் தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க.
ம்.
காலையில் எழுந்ததுலேருந்து அதுக்கான விரதங்களை வந்து தொடங்கிடுவாங்க. ஒரு காப்பு கையில் கட்டிட்டு அந்த களம் இப்போ கணபதினா கணபதி வரைஞ்சி முடிகிற வரையும் முழுக்க தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. ஃபுல்லாக அந்த மாவில் ஃபுல்லாக முடித்த பிறகு தான் அவங்க தண்ணி கூட குடிப்பாங்க. அந்த மாதிரி களை பூஜைகளுக்கு நம்ம எப்படி செய்கிறோமோ அதே தான் கோலங்களுக்கு பயன்படுத்துறதும். இப்போ ஒரு களை பூஜை வந்து எவ்வளோ அதீத ஆற்றல் அதிகமாக இருக்கோ அதே மாதிரி இந்த கோலங்கள் போடக்கூடிய இந்த சக்கரங்களுக்கும் அதீத ஆற்றல் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குனிஞ்சி நம்ம கோலங்கள் போடுறதுனால நம்ம உடலுக்கு நிறைய வந்து இருக்கக்கூடிய நிறைய உடல் உபாதைகளையும் அது வந்து சரி பண்ணும். ஞாபக சக்தியை வந்து ரொம்ப அதீதமாக வந்து கொடுக்கும். நீங்கள் வந்து கோலங்கள் போடுறீங்கன்னா இப்போ புள்ளி வச்சு கோலம் போடுவாங்க, 16 புள்ளி, 27 புள்ளி, 40 புள்ளி 60 புள்ளி இந்த மாதிரி கோலம் வச்செல்லாம் போடுறாங்க, புள்ளி வச்சு கோலம் போடுறவங்களாம் சுத்தமாக அவங்களுக்கு ஞாபகம் மறதியே வந்து வரவே வராது. ஏன்னா அது நம்ம இல்லை எனக்கு இந்த புள்ளி மறந்துச்சு, இந்த கோடு இப்படி போகாது அப்படி போகாதுன்றாங்கன்னா அதான் அவங்களுக்கு ஞாபகம் மறதி ஏற்படும். அவங்க துல்லியமாக வந்து இருப்பாங்க முழுக்க.
ஓகே. இந்த பூஜை அறையில கோலங்கள் நீங்க சொன்னீங்க. இந்த நிலவாசல் கோலம் கூட ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க.
நம்ம வந்து ஒரு கோலம்னு சொல்லிட்டு ஒன்று போட ஆரம்பித்தோம் அப்படின்னா முதல்ல வெறும் வீட்டு வாசலில் ஒரு கோலம் போடுவோம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டு உள்ளே வரவங்க வந்து மன மகிழ்ச்சி ஏற்படுத்துறதுக்காகவும், உள்ளே வரக்கூடிய அந்த தெய்வங்கள் வந்து மன மகிழ்ச்சியோடு உள்ளே வரத்துக்காகவும் நிலவாசல் படியில் கண்டிப்பாக வந்து கோலங்கள் வந்து போடணும். அதே மாதிரி பூசை ரூமில் இருக்கக்கூடிய அந்த பூஜை அறைகளில் இருக்கக்கூடிய அந்த நிலவாசல்லையே நம்ம கோலங்கள் வந்து போடணும். நிலவாசலே இல்லைனாலும் அந்த பூஜை அறையுடைய வாசலில் அருங்கோண சக்கரம் மட்டும் போடுறோம் அப்படின்னா ரொம்ப பலன் வந்து கொடுக்கும். நம்ம வெறும் அருங்கோண சக்கரம் 6 கோணம் போடுவோம், முருகனுக்காக போடுவோம் இல்லைங்களா, கீழ் முக்கோணம் மேல் முக்கோணம். அந்த அருங்கோண சக்கரம் மட்டும் போடுறோம் அப்படின்னா அதீத ஆற்றல் வந்து கொடுக்கும். அதே மாதிரி 2 பக்கமும் அருங்கோண சக்கரங்கள் வந்து போடுவாங்க. ஒரு பக்கம் எங்கோண சக்கரமும் ஒரு பக்கம் வந்து அருங்கோண சக்கரமும் போட்டு விளக்கு ஏற்றுவாங்க அது மேலே. அதுவும் வந்து அதீத ஆற்றல் வந்து கொடுக்கும்.
ஓகே. சோ இந்த கோலம் போடுறதுல முதல்ல எங்க இருந்து ஆரம்பிக்கணும் சார்? பூஜை ரூம்ல போட்டுட்டு வெளியே போடணுமா? இல்ல வெளியே போட்டுட்டு வந்து வீட்டுக்குள்ள?
வெளியே போட்டுட்டு தான் உள்ளே வரணும். வெளியிலேருந்து உள்ளே நம்ம போட்டுகிட்டே போகணும். உள்ளேருந்து நம்ம வெளியே போட்டுட்டு போகக்கூடாது. நம்ம முதல்ல வந்து வீட்டு வாசலில் போடுறோம், அப்புறம் நிலப்படியில் போடுறோம், அப்புறமா தான் நம்ம பூஜை ரூமில் வந்து போடணும்.
ஓகே. இப்ப சிலவங்க வீட்ல வந்து தீபம் ஏத்துவாங்க. சோ இந்த தீபம் ஏத்துறதுக்கு முன்னாடி அதுக்கு கீழே நம்ம இந்த கோலம் வரைஞ்சிட்டு ஏத்தலாமா?
தாராளமாக அதான் சொன்னேனே, ஒன்று எங்கோணமோ இல்லை அருங்கோணமோ நம்ம போட்டுட்டு அதுக்கு மேலே இப்போ நீங்கள் நிலவாசலில் வந்து தீபம் ஏற்றுறவங்களாம் நிறைய பேருக்கு வந்து வழக்கம் இருக்குது. நிறைய வீடுகளில் பார்க்குறேன், வீட்டு அந்த வாசப்படிக்கு வெளியே வந்து 2 விளக்கு வந்து அகல்லையோ இல்லை குத்து விளக்கோ வந்து நிறைய பேர் வந்து ஏற்றுறாங்க. அதே மாதிரி பூஜை ரூமுக்கான வாசலோடைய வெளியும் வந்து நிறைய பேர் ஏற்றுறாங்க. அவங்களாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, வெறும் அரிசி மாவில் நீங்கள் அருங்கோண சக்கரம் போட்டுட்டோ இல்லை நவகோண சக்கரம் போட்டுட்டோ இல்லை எங்கோண சக்கரம், இந்த 3 சக்கரங்களை ஏதாவது ஒரு சக்கரம் வந்து போட்டுட்டு அதுக்கு மேலே உங்களால் முடிஞ்சால் நீங்கள் அகல்லையோ இல்லை அதுக்கு மேலே உங்களால் குத்து விளக்குலையோ நீங்கள் தீபங்கள் போடுறீங்க அப்படின்னா ரொம்ப ஆற்றல் நம்ம வந்து சொல்லவே முடியாது. அவ்வளோ ஆற்றல் வந்து இருக்கும். அந்த வீட்டில் வந்து நல்ல தெய்வ கடாட்சம் ஏற்படும். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய துர்தேவதைகள் எதுவுமே, சக்கரங்கள் வரைகிறீங்க அப்படின்னாவே துர்தேவதைகள் வந்து இருக்காது. சும்மா சாதாரணமாக வெறும் கையினால் சும்மா வெறும் தரையில் நம்ம சக்கரங்கள் வரைகிறோம் அப்படின்னாவே அவ்வளோ ஆற்றல் இருக்கும்.
ஓகே.
ஆனால் அடுத்த நாள் வந்து அந்த சக்கரை அந்த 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 மாவு வந்து திருப்பி ஏதாவது ஜீவராசிகள் சாப்பிட்ற மாதிரி நம்ம வந்து கொடுக்கணும்.
ஓகே. ஆனா இன்னைக்கு நம்ம இது எதுவுமே பண்ணாம பிளாஸ்டிக்ல இல்லாட்டி நம்ம அந்த ஸ்டிக்கர்ஸ்ல வந்து போட்டோம் இல்ல சார்?
ஸ்டிக்கரில் வந்துட்டோம். ஆமாம், அந்த மாதிரி வந்துட்டோம். அதெல்லாம் அதாவது என்னென்னா பலன்கள் அனுபவிக்க தெரியல, அழகுக்காகன்னு சொல்லிட்டு மக்கள் வந்து நினச்சிக்கிட்டாங்க. வெறும் கோலங்கள்ன்றது அழகுக்காகன்னு தான் நினச்சிக்கிட்டாங்க. அதாவது நம்மளால் ஒரு ஈ எறும்பு ஏதாவது உணவு அளிப்போம், அது கண்ணுக்கு தெரியாமல் அது உணவாக வந்து மாறும் ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா தெரிஞ்சோ தெரியாமலோ என்ன பண்ணுவாங்கன்னா 16 சக்கரம் போடுவாங்க, 18 சக்கரம் போடுவாங்க, 27 இதழ் சக்கரம் போடுவாங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம வீடுகளில் போடக்கூடிய கோலங்கள் வந்து அவ்வளோ முக்கோணங்கள் வந்து இருக்கும். ஃபுல்லாக பார்த்தோம் அப்படின்னா 12 முக்கோணங்கள் வந்து இருக்கும், 16 முக்கோணங்கள் இருக்குன்னு அவங்க இப்போ இதுக்கப்புறம் எண்ணி பார்த்தாங்கன்னா அந்த முக்கோணங்களை கணக்கு பண்ணும்போது வெறும் அருங்கோணம் மட்டும் இல்லாமல், அருங்கோணங்கள் யாரும் பெருமளவு யூஸ் பண்ணுறதே இல்லை. அருங்கோணமே ஒரு ஆற்றல் அளிக்கக்கூடிய ஒரு பெரிய சக்கரம். முருகனை மிஞ்சிய ஒரு ஆற்றல் வேறு எதுவும் இல்லை. அவருக்கே வந்து அருங்கோண சக்கரம் போட்டாவே முருகன் வந்து நமக்கு காட்சி கொடுத்துட்றாரு. அவர் வந்து அவருடைய ஆற்றல் வந்து கொடுக்குறாரு. நீங்கள் அருங்கோண சக்கரங்கள் இல்லாமல் 48 முக்கோண சக்கரங்களே வந்து நிறைய பேர் வந்து அவங்களுக்கு கோலத்தில் 48 முக்கோணமே போட்டுருவாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது நம்ம எவ்வளோ முக்கோணம் போட்டிருக்கோன்னே அவங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு நிறைய கோல முறைகள்லாம் இருக்குது. இப்போ எல்லாம் மறைஞ்சு போயிடுச்சு. அதோடைய ஆற்றலை உணர்ந்தவங்க இப்போவும் வந்து பின்பற்றிட்டு தான் இருக்காங்க.
ஸோ நீங்க வீட்டு வாசல்ல சொன்னீங்க, பூஜை ரூம்ல சொன்னீங்க. நிறைய பேர் இன்னமும் வீட்டுல துளசி மாடங்கள் வச்சிருக்காங்க. ஸோ அங்க கோலம் போடுறதுக்கான விதிமுறைகள் என்னெல்லாம் இருக்கு சார்?
மேலே துளசி மாடம் வச்சு வழிபாடு பண்ணாமல் இருக்கிறது தான் தப்பு. நீங்கள் துளசி மாடம் வச்சுருக்கீங்க அப்படின்னாவே நீங்கள் வந்து மகாலட்சுமிக்கான அந்த நவகோண சக்கரம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து போட தெரிஞ்சிருக்கும்.
ஓகே, இது முதல்ல வைக்க வேண்டிய திசை என்ன சார்?
நம்ம வீட்டு, அதாவது துளசி மாடன்றது ஒன்று வீட்டுக்கு முன்னாடியோ இல்லை வீட்டுக்கு பின்னாடியோ நம்ம முற்றத்திலேயோ வைக்கிறது வந்து நமக்கு வந்து ரொம்ப நல்லது.
ஆனா பின்னாடி வைக்க கூடாதுன்னு சொல்றாங்க.
வழி அதாவது என்னென்னா சுத்தமாக இருக்கணும் அவங்க இருக்கிற இடம். நம்ம பின்னாடின்னா நம்ம வந்து பாத்திரங்கள் கழுவுற இடத்துலையோ கை கழுவுற இடத்துலையோ தான் நம்ம வந்து துளசி மாடங்கள் வைக்கக்கூடாத கண்டி. மற்றபடி முன்னாடியோ பின்னாடியோ நீங்கள் எந்த திசைகளில் ஒன்றாலும் துளசி மாடங்கள் வைக்கலாம். இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீடு வந்து நம்ம வேறு யாரோ கட்டி அதில் வாழ்ந்த வீடை நம்ம வாங்கிட்டு போயிருக்கலாம். இல்லை நம்ம வீடு கட்டும் போதே கூட வாஸ்து வந்து நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ மாறி வந்து நம்ம வந்து கட்டியிருக்கலாம். அப்போ நம்மளுடைய ஒரு சிலருடைய வீடுகள் பார்த்தோம் அப்படின்னா கிழக்கு வாசலாக இருக்கும், ஒரு சிலர் மேற்கு வாசலாக இருக்கும், ஒரு சிலர் வடக்கு தெற்கு வாசலாக இருக்கும். இந்த மாதிரி மாறி மாறியான வாசல்களும் வந்து இருக்கும். இப்போ இவங்களாம் வந்து என்ன பண்ணுவாங்க, வீட்டு வாசலில் எந்த பக்கம் வந்து துளசி மாடம் வைப்பாங்க? ஒரு வாஸ்து சரியில்லாத எந்த வீடாக இருந்தாலும் அவங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல என்னால் வந்து துளசி மாடம் வைக்க முடியும், என்னுடைய வீட்டு வாசல் முன்னாடி வைக்க முடியுது, இல்லை என்னால் ஈசானிய திக்கில் வந்து இடம் இருக்குது, அந்த இடத்துல என்னால் துளசி மாடம் வைக்க முடியுது அப்படின்னா, நீங்கள் துளசி மாடன்னு ஒன்று வச்சு வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாவே, அதுவும் வந்து எவ்வளோ ஹைட்டு இருக்கணும் அப்படின்னா, நம்ம நிலப்படி நம்மளுடைய வாசக்கால் இருக்குது அப்படின்னா அந்த வாயல் படியில், அதாவது வாயல் படியை மூணாக பிரிச்சுக்கணும். அந்த மூன்றில் ஒரு பகுதி அளவுக்கு வந்து துளசி மாடத்தோடைய ஹைட் வந்து இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னாவே, நீங்கள் அதில் வந்து தினந்தோறும் மாலை நேரத்தில் ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு, 4 திக்குலேயும் 4 பக்கமும் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னாவோ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வாஸ்து தோஷமே வந்து விலகிடும் ஃபுல்லாக.
ம்.
ஏன்னா துளசி வந்து ஒரு லட்சுமியோடைய அம்சம். நீங்கள் அந்த துளசியை எந்த அளவுக்கு பராமரிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த இடத்துல மகாலட்சுமி வந்து வாசம் பண்ணுறாங்க. மகாலட்சுமி வாசம் பண்ணக்கூடிய எந்த வீடாக இருந்தாலும் அந்த இடத்துல நவகிரகமாக இருக்கட்டும், அஷ்டதிக்கு பாலகர்களாக இருக்கட்டும், மும்மூர்த்திகளாக இருக்கட்டும், இல்லை வந்து பஞ்ச கர்மாக்களாக இருக்கட்டும், பஞ்சபூதங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே அந்த இடத்துக்கு வாசம் பண்ணுது.
லக்ஷ்மி இல்லாமல் எதுவுமே அணுவும் வந்து அசையாது. அந்த மாதிரி மகாலட்சுமி வாசம் பண்ணக்கூடிய ஒரு வீடாக வந்து நம்ம வீடு வந்து மாறிடும்.
அதே மாதிரி இந்த தீட்டு நாட்கள்ல அசைவம் சாப்பிட்டுட்டெல்லாம் துளசியை தொடக்கூடாதுன்னுலாம் சொல்றாங்க. அதை அப்படி கடைபிடிக்கணுமா சார்?
இதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதாவது வந்து நீங்கள் உடலுக்கு குளிச்சுட்டு போயிட்டு நீங்கள் துளசி வந்து தொடலாம். துளசி வந்து நீங்கள், நான் எப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து வெறும் இந்த ஆன்மீக பொருளாக எடுத்துக்கிட்டு அதை வந்து நான் நான்வெஜ் சாப்பிட்டேன் அதை தொடக்கூடாது, நான் வந்து இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் தீட்டாயிடுச்சு, பீரியட் டைம் என்னால் தொட முடியல, இந்த மாதிரிலாம் எதுவும் சொல்கிறத விட அது வந்து ஒரு மூலிகை. அந்த மூலிகைக்கு என்ன தன்மை இருக்குது, அது வந்து நிறைய வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றலுடையது. அது கிருமி நாசினியாக கூட நம்ம இது துளசியை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஒன்று. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு மூலிகைகளுமே சித்தர்களை வந்து ஒவ்வொரு தெய்வங்களோட தொடர்பு படுத்தினது அந்த மூலிகைகளை நம்ம பயன்படுத்துவோம் அப்படின்றதுக்காக தான். இப்போ கணபதி பூஜை செய்கிறோம் அப்படின்னா அருகம்புல்லை நம்ம பயன்படுத்துகிறோம். அட்லீஸ்ட்டு ஒரு துண்டாவது அவர் மேலே வச்சு அருகம்புல்லை எடுத்து நம்ம சாப்பிடுவோம் அப்படின்றதுக்கு தான் அவங்க வந்து சொன்னாங்க. நல்ல ஞாபக சக்தி வந்து கொடுக்கும், உடலுக்கு வந்து நம்மளுடைய உடலுடைய தட்பவெப்ப நிலையை வந்து சமநிலைப்படுத்தும் அருகம்புல் அப்படின்றது. அதே மாதிரி தான் துளசியும். துளசி வந்து பெருமாள் வழிபாடுலேயும் லக்ஷ்மி வழிபாடுலேயும் நம்ம பெருமாளும் வந்து பயன்படுத்துகிறோம். அது வந்து கபத்துக்கு வந்து அருமருந்தாக வந்து பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து என்னென்னா நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த வாத ரோகங்களை நீக்கக்கூடிய தன்மை வந்து துளசிக்கு வந்து இருக்குது. அதே மாதிரி துளசியும் சமதளக்காரி, ருத்ராட்சமும் சமதளக்காரி, மிளகு சமதளக்காரி. இந்த மாதிரி அதாவது ஒரு ஆன்மீக தொடர்புடைய மருத்துவ முறைகளை தான் நமக்கு வந்து சித்தர்கள் வந்து கொடுத்தாங்க. இதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி இந்த தீட்டு, நான் அசைவம் சாப்பிட்டேன் தீட்டு, எனக்கு இந்த மாதிரி ஒரு டெத்து வீட்டுக்கு போயிட்டு வந்தேன் தீட்டு, நான் அதனால் அந்த வழியாக என்னால் வர முடியல, வாசப்படியிலே வச்சுட்டா என்னால் அங்கே போயிட்டு வர முடியல, நாங்கள் நான்வெஜ் சாப்பிட்ற வீடு, எங்கள் வீட்டில் வந்து துளசி வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, இதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் ஒரு மாடம் கட்டி துளசி வளர்க்குறீங்க அப்படின்னா என்ன சொன்னேன், வாஸ்து தோஷமே வந்து அங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். நீங்கள் நிறைய வாஸ்து பரிகாரங்கள் நம்ம நிறைய வந்து பண்ணுறோம், வாஸ்து தோஷங்களுக்காக நிறைய வந்து நம்ம செய்கிறோம். அதுக்கு நீங்கள் ஒரே ஒரு துளசி மாடம் வச்சு பாருங்கள், அதுவே உங்களுக்கு ஒரு பெரும் பரிகாரமாக வந்து இருக்கும்.
ஓகே, ஸோ இன்றைய நிகழ்ச்சியில பெண்களுக்கு ரொம்ப பயனுள்ள நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிங்கம்மா, நன்றி.